நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்கணும். நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை க்ரோ பண்றதுக்கான ஸ்டெப்ஸை கண்டிப்பா எடுக்கணும். ஆனா இது எல்லாத்தை விடவும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? முதல்ல நம்ம மணியோட சைக்காலஜி பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். ஹியூமன்ஸோட சைக்காலஜி தெரியுங்காட்டி தான் நம்மளால மற்றவங்கள ஃபேஸ் பண்ண முடியுது. அதே மாதிரி ஒரு ஆபத்தான விலங்கோட சைக்காலஜி தெரிஞ்சா மட்டும்தான் அதுகிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும். தூரத்துல இருந்தே ரசிக்கிறோம், ஆனா பக்கத்துல போகும் பட்சத்துல அதனுடைய சைக்காலஜி அப்படின்றது நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மணியோட சைக்காலஜி தெரிஞ்சாதான் நம்மளால அதை ஏர்ன் பண்ணவும் சரியா ஹேண்டில் பண்ணவும் அதிகமா க்ரோ பண்ணவும் முடியும். மார்கன் ஹவுசல் எழுதின த Psychology of Money அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகத்துல சொல்லப்பட்ட முக்கியமான 10 மணி சைக்காலஜிக்கல் பிரின்சிபல்ஸ் அண்ட் லெசன்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இது மணி சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கக்கூடிய ஒரு காணொலி. இந்த வீடியோல மணி பத்தி மேலோட்டமா பார்க்காம ரொம்ப தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல சொல்ல போற லெசன்ஸ் உங்களோட ஃபினான்சியல் லைஃப் அண்ட் ஃபினான்சியல் டெஸ்டினியை டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் நம்முடைய சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ரூல் your life சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி ரிலேட்டட் நிறைய வீடியோஸ் அப்படின்றது தொடர்ந்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Lesson number 1, the illusion of reality. Humans and மணிக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ரொம்ப சாதாரணமானது இல்லைங்க. அது வெறும் நம்பர் அண்ட் பேப்பர் சார்ந்தது மட்டும் இல்லை, இது ரொம்பவே டீப் அண்ட் எமோஷனலான ஒரு ரிலேஷன்ஷிப். மனுஷங்களோட தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு பணம் அத்தியாவசியமான தேவையா இருக்கு. அதனாலயோ என்னமோ ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஆழமான ரிலேஷன்ஷிப்பும் இருக்கு. அதனாலதான் பெரும்பாலான நபர்களால பணம் இல்லாத ஒரு வாழ்க்கைய நினைச்சு கூட பார்க்க முடியல. அதனாலதான் பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த நிறைய பேரு தன்னோட முதன்மையான நோக்கமா வச்சிருக்காங்க. ஆனா இந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய மற்றும் செலவு பண்ணக்கூடிய விஷயத்துல நிறைய பேரு நிதானமா இருக்கிறதே இல்ல, அங்க கோட்டை விட்டுறாங்க. நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அவங்களுக்குள்ள இருந்தாலும் சரியான வகையில செலவு பண்ண தெரியாதனால அவங்க சம்பாதிச்ச பணத்தை எல்லாமே இழந்துட்டு திரும்பவும் ஜீரோல வந்து நிக்கிறாங்க. அதனால இந்த விஷயத்துல எது ரியாலிட்டி அண்ட் எது இல்யூஷன் அப்படின்ட்டு நம்ம தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கணும். எந்த ஒரு பினான்சியல் டெசிஷனை எடுத்தாலும் அதுல நம்மளோட ரேஷனல் மைண்டை யூஸ் பண்ணணும். எது நமக்கு அத்தியாவசியம், எது அனாவசியம் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும். இது சரியா தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால ஒரு ரிச் லைஃபை அச்சீவ் பண்ண முடியும். இல்ல அப்படின்னா கடைசி வரைக்கும் கொஞ்சம் பணத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறதுலயே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஸோ இல்யூஷன் ஆஃப் ரியாலிட்டியை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த லெசன் நம்பர் 2 என்ன அப்படின்னா the role of luck and risk. Luck and risk இது ரெண்டுமே ஒன்னா பிறந்த பிரதர்ஸ் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரியல்ல எப்ப எது நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது.
அப்ப லக்கை நீங்க நம்புறீங்களா, இல்ல லக்கு இருந்தாதான் எதையுமே ஜெயிக்க முடியும்னு சொல்றீங்களான்னு நீங்க கேட்கலாம். நான் அப்படி சொல்ல வரலங்க. ஆனா சில நேரம் நம்மளோட லக்கும் நமக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு இந்த ஆத்தர் சொல்றாங்க. யோசிச்சு பார்த்தா அதுவும் சரியாதான் தோணுது. உதாரணத்துக்கு ஒன்னு சொல்றேன். இந்த உலகத்துல எல்லா வெற்றிக்கும் காரணம் கடின உழைப்பு மட்டும் இல்லைங்க. அதே மாதிரி எல்லா தோல்விக்கும் காரணம் சோம்பேறித்தனம் மட்டும் இல்ல. பெரிய அளவுல ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி எவ்வளவோ கஷ்டப்பட்டும் அவங்க நினைச்சதுல ஃபெயிலியர் ஆகிறவங்க நிறைய பேர் நம்மளை சுத்தி இருக்காங்க. இந்த அனுபவம் நம்மள நிறைய பேருக்கு கூட இருக்கலாம். நம்ம எல்லாரும் சோம்பேறி இல்ல, நம்மளோட வெற்றிக்காக நிறையவே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனாலும் ஃபெயிலியர்ஸை ஃபேஸ் பண்ணும்போது நமக்கெல்லாம் லக்கு இல்லப்பான்னு தான் சொல்லுவோம். ஆனா இதுக்காக லக்கு இருந்தாதான் எல்லாம் நடக்குன்ட்டு நம்மளால சொல்லிட முடியாது. உண்மையிலேயே லக்கு நமக்கு இருந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னா அது வரைக்கும் ரிஸ்க் எடுத்து ஒர்க் பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பில்கேட்ஸை சொல்லலாம். அவர் ஹை ஸ்கூல் படிக்கும் போதே கம்ப்யூட்டர்ஸை நல்லா ஆப்ரேட் பண்ண வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு. இது அந்த காலத்துல எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு இல்லையா? இது அவரோட முயற்சி மற்றும் ஆர்வம்னு கூட சொல்லலாம். இது ஒரு வகையில அவருக்கு கிடைச்ச லக்கு தான். ஆனா அதையே தன்னோட கரியரா எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்ட்டு அவர் நினைச்சது, அதை செஞ்சும் காட்டினதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது லக் இல்ல, பெரிய ரிஸ்க் அவருடைய லைஃப்ல எடுத்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ரிஸ்கை அவர் எடுக்கல அப்படின்னா இன்னைக்கு மைக்ரோசாஃப்டும் இல்ல, பில்கேட்ஸ் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்பவே குறைவு தான். பில்கேட்ஸ் ஒரு விஷயம் சொல்லுவாரு, அதாவது சக்சஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு வினோதமான டீச்சர் மாதிரி. அதாவது புத்திசாலிகளை எல்லாம் அவங்களால எதையுமே இழக்க முடியாது, எதையும் இழக்கவும் மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல மயக்கும். அதே மாதிரி லைஃப்ல ஃபெயிலியரை ஃபேஸ் பண்றவங்களுக்கு நீங்க அழிஞ்சு போயிடுவீங்கன்னு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி அவங்கள ஏமாத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இதையெல்லாம் நம்ம மைண்ட் பண்ணிக்காம கண்டினியூஸா மணி கேமை பிளே பண்ணிக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும் அப்படின்னா நம்மளோட லக் நம்ம பக்கம் திரும்புற வரைக்கும் நம்ம ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கணும். அப்பதான் மணி கேம்ல நம்மளால ஜெயிக்க முடியும். இப்ப என்னோட லைஃப்ல நடந்த ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளை நம்ம பார்க்க போறோம். லக்குக்கும் ரிஸ்க்குக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமைன்னு கூட சொல்லலாம். என்னுடைய ஒரு ஸ்டூடெண்ட் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு 12 மாதம் கழிச்சு 12 லட்சம் அவருடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் வச்சிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணாரு, குவாலிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா பண்ண பட்சத்துல அவர்னால ஆவரேஜா மந்த்லி 1 lakh அப்படின்றது பாசிவ் இன்கமா இந்த யூடியூப்ல இருந்து எடுக்க முடிஞ்சிச்சு. இதே மாதிரி இந்த பேட்ச்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரிஸ்க் எடுக்காம அவங்களுடைய சேனலை இன்ன வரைக்கும் மானிட்டைஸ் கூட பண்ணாம இருக்காங்க. ஸோ நீங்க ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா, இன்னொரு பாசிவ் இன்கம் சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய விருப்பத்தோட இருந்தீங்க அப்படின்னா யூடியூபை உங்க கையில எடுங்க, கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். அண்ட் இந்த யூடியூபை எங்க ஆரம்பிச்சு எப்படி கொண்டு போறது, எப்படி மானிட்டைஸ் பண்றது, எப்படி மணி சம்பாதிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா என்னுடைய ஃப்ரீ வெபினார் அட்டன் பண்ணுங்க. இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயரை எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. 1 or 2 டேஸ்ல உங்களுக்கு ரிப்ளையும் பண்றேன். யூடியூப் அப்படின்றது இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் ஒரு மெகா சைஸ்ல மணி ஏர்ன் பண்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மா மாறப்போகுது. ஸோ குயிக்கா இப்ப பணம் சம்பாதிக்கணும், பாசிவ் இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அடுத்து லெசன் நம்பர் 3, The danger of never enough. உங்களுக்கு ரிச் ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஆசை மற்றும் கனவு கண்டிப்பா இருக்கும். அப்படின்னா இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்க. உங்களோட அதிகபட்ச தேவை என்ன? அதுக்கு நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிக்கணும்? இது போதும்பா அப்படின்ட்டு நீங்க நினைக்கக்கூடிய ஸ்டேஜ் என்னன்னு சொல்லுங்க. உங்களோட பதில் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மறக்காம இப்ப கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பணம் சம்பாதிக்க நினைக்கிறதும் அதுக்காக நிறைய சம்பாதிக்கிறதும் தப்பே இல்லைங்க. ஆனா நம்மளோட தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை செய்யணும். அளவில்லாம சம்பாதிச்சு நம்ம தேவைக்கு மீறி பணம் சேர்த்துட்டே போனா இயல்பாகவே நம்ம நிறைய தப்பான வழிகளில் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்படி அளவில்லாம பணம் சம்பாதிச்சு கடைசியில மோசமான சூழ்நிலையில தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்ட எத்தனையோ பேரு ரிச் பர்சன் இந்த உலகம் முழுக்க இருக்காங்க. நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கணும். நம்மளோட தேவைக்கு மீறி சம்பாதிக்க கூடாது அப்படின்ட்டு ஒரு தெளிவோட இருக்கணும். ஏன்னா அளவில்லாம சம்பாதிக்கக்கூடிய பணம் நம்மளோட சிறப்பான வாழ்க்கைக்கு உதவாது அப்படிங்கறதான் மணியோட சைக்காலஜி. வாரன் பஃபெட் இது பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாரு. ஒருத்தர் தன்னோட தேவைக்கு மீறி அளவில்லாம பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சா அவர்கிட்ட இருக்கிறது மற்றும் அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் பணயம் வைக்கிறது அப்படின்ட்டு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போகாதீங்க, பெரிய அளவுல கனவு காணாதீங்கன்னு நான் சொல்ல வரலங்க. அந்த கனவை உங்களோட தேவைக்கு மட்டும் நிறுத்திக்கோங்கன்னு சொல்றேன். நம்ம தேவைக்கு மீறி சம்பாதிச்சு நம்ம எதுவுமே பண்ண போறது இல்லை. ஓகே, இந்த ஒரு பாயிண்ட்ல நீங்க ரொம்பவே தெளிவாகிருங்க. எவ்வளோ பணம் உங்களுக்கு தேவைப்படுது, எவ்வளோ காலகட்டத்தில் உங்களால ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு அதை சேஸ் பண்ணி போங்க. அதை அட்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து இன்னொரு கோல் வச்சு போங்க. அடுத்து lesson number 4, the power of compounding. Financial சக்சஸோட key என்னன்னு கேட்டா பிரில்லியண்டான ஒரு ஆன்சர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது மட்டும் போதுமானது இல்லைங்க. அதுக்கு ஈக்குவலா இன்னொரு விஷயமும் இருக்கு, அதுதான் டைம். இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய டைம் ரொம்பவே முக்கியம். அதோட கன்சிஸ்டன்சியும் மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர். இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு 10 வருஷம் கழிச்சு திரும்பவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா அது சரியான வழியா இருக்காது. தொடர்ந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை மேக் பண்றதுதான் நம்மளோட ஃபினான்சியல் சக்சஸுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் அண்ட் கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா வாரன் பஃபெட்டை சொல்லலாம். அவரோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா மட்டுமே அவர் பெரிய ஆளா இன்னைக்கு மாறல. பல வருஷங்களா அவரு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த முதலீடுகள்னால தான் அவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பணக்காரரா இருக்காரு. அதனாலதான் நாமளும் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அவரோட பாதிக்கு மேற்பட்ட சொத்துக்களை சம்பாதிச்சது அவரோட 50 வயசுக்கு மேலதான். எல்லாரும் ரிட்டையர் ஆகக்கூடிய ஏஜ்ல பஃபட் ஒரு மிகப்பெரிய பணக்காரரா வளர்ந்துகிட்டு இருந்தாரு. அப்படி அவர் செய்யல அப்படின்னா இன்னைக்கு நமக்கு அவரோட பேரு கூட தெரியாம போயிருக்கலாம். இவ்வளோ லேட்டா தன்னோட வாழ்க்கையில பெரிய உயரத்தை ஒருத்தர் தொட முடியும் அப்படின்னா நம்ம சின்ன வயசுல இருந்தே பிரில்லியண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை டைம் அண்ட் கன்சிஸ்டன்சியோட ஃபாலோ பண்ணணும். நாமளும் பெரிய உயரங்களை அடைய முடியும். ஆனா அதுக்கு முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நிறைய நாலேஜை வளர்த்துக்கணும் இல்லையா? ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான வீடியோக்கள் நிறைய வரப்போகுது. அண்ட் இந்த பணத்தை எங்கிருந்துப்பா நான் ஆரம்பிக்கிறது, சம்பாதிக்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியல அப்படின்னா பாசிவ் இன்கம் சம்பாதிக்க ஆரம்பிங்க. அதுவும் யூடியூப்ல இருந்து கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. யூடியூப் கைடன்ஸ் என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல நீங்க ஜாயின் பண்ணி நல்லா கத்து உங்களுடைய சேனலை குயிக்கா மானிடைஸ் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you so much. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அண்ட் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல டெக்ஸ்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.